Hi friends, நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்ச ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் என்னோடய ஸ்டைலில் நம்ம பன்னீர் ஸ்பாட் இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு ஒரு தோசை தவாவில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் பொடி நறுக்கின பூண்டு அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, அப்புறம் குடமிளகா, இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம், இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதையும் சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். இதில் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். நீங்கள் பன்னீருக்கு பதிலாக வந்து மஷ்ரூமோ இல்லை மற்ற வெஜ்ஜஸோ இல்லை சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கிளறிட்டு ஒரு 2 to 3 minutes லைட்டாக அந்த மசாலா எல்லாமே பன்னீரெல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நம்ம பன்னீரும் நல்லா குக் ஆயிடுச்சு. லைட்டாக கிளறி விட்டுக்கணும். பன்னீர் வந்து சீக்கிரமே குக் ஆயிருன்றனால நமக்கு அரௌண்ட் ஒரு 7 மினிட்ஸ் தான் ஆச்சு. நம்ம வேறு ஏதாவது இப்போ சிக்கன் தான் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கூட ஒரு லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கூட ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கணும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு அரௌண்ட் எனக்கு 3 இது வந்துச்சு. ஸோ அந்த மசாலாஸை வந்து ஒரு 3 பார்ட்டாக பிரிச்சுட்டு ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ண இட்லி மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதை ஒவ்வொரு கரண்டி ஊற்றிக்கலாம்.
அப்புறம் இது வீட்டில் ரெடி பண்ண இட்லி மிளகாய்த்தூள், அதையும் மேட்டாப்பில் தூவி விட்டுக்கலாம். அப்புறம் இட்லி மிளகாய்த்தூளோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கணும். எனக்கு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு திருப்ப வரல, லைட்டாக மெதுவாக திருப்பி விட்டுக்கணும். அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுட்டோம்னா நம்மளோட பன்னீர் ஸ்பாட் இட்லி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி சாம்பாரோட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை வெறுமனே சாப்பிடும்போதுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு ஒரு சிம்பிளாக செஞ்சிடலாம். இல்லை நீங்கள் வெஜ்ஜீஸ் எதுவுமே போடாமல் அதில் முட்டை கூட ஆட் பண்ணி செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சூடாக சர்வ் பண்ணும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமான பன்னீர் ஸ்பாட் இட்லி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், எனக்கு ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. பட் அந்த திருப்பி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஓவராலாக வந்து டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.